கோவம் வந்தா கட்டுப்படுத்த முடியல, மனைவி பிள்ளைங்களை போட்டு அடி தாக்கி எடுத்துடுறேன்யா, பிச்சு உதறிடுறேன், அதுக்கப்புறம் கஷ்டப்படுறேன், ஐயோ போட்டு அடிச்சு விட்டோமே அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுறேன். அந்த கோபம் வரும்போது அப்படி பண்ணேன்னா எனக்கு ரொம்ப அந்த கட்டுப்பாடு வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஐயோ இது ரொம்ப சீரியஸான விஷயம்தான், எனக்கு இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். வண்டியில் கிண்டியில் போகும்போது போலீஸ் பிடிச்சிருச்சுன்னா உங்களுக்கு கோபம் வருமா? வரும். ஐயா அடிச்சிருவீங்களா போலீஸை? அது ஐயா பேய்கிட்ட பேர் கேட்பாங்க, அந்த பேர் அது சொல்லிருச்சுன்னு சொல்லி சொன்னா அது அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருச்சுன்னு அர்த்தம். அது பேர் சொல்லிடுச்சுன்னா. அதனாலதான் ஊமையான ஆவியை யாராலும் துரத்த முடியாது, அதை மேசியா தான் துரத்த முடியும். ஏன்னா ஊமை வாயை திறந்து பேர் சொல்லாத, பேயே விரும்பினாலும் ஊமை பேச முடியாதுல்ல. பேயே பயந்து போய் சொல்லணும்னு விரும்புது, ஆனுமே தவிர பேர் வராது. ஜனங்களுக்கு மிராக்கல்ன்றது ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. இயேசு வந்து அற்புதம் செஞ்சாருன்றது பெரிய விஷயமே கிடையாது. உங்களுக்கு எனக்கு மாதிரி ஒரு அற்புதங்களை செய்தார் அப்படிலாம் கிடையாது. ஏன்னா அவங்க அதுலேயே ஊர்னவங்க, செங்கடல் பொளந்ததே பார்த்தவங்க. உயிரோட எழுப்புறதுன்றது ஒரு விஷயமே கிடையாது. எத்தனை பேர் எலியா எலிசாலாம் குப்புற விழுந்து தும்మ வச்சு எழுப்பிட்டானுங்க, உயிரோட எழுப்பிட்டாங்க. எலும்புல விழுந்து எழும்பி ஓடி இருக்கிறாங்க, உயிர் தெ உயிர் தெழுந்து போயிருக்காங்க. அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. அதனாலதான் அவர் என்ன பண்ணாருன்னு சொல்லி சொன்னா, நாலாவது நாள் வந்தார் வேணும்ட்டே லாசருவை எழுப்புறதுக்கு. நாலாவது நாள் வந்தார். ஏன்னா ஒரு கன்னத்துல அரைஞ்சா மறு கன்னத்தை காமிச்சு தந்துரும். நம்மளால அடிக்க முடியாத ஆட்கள்கிட்ட, அடிக்க முடிஞ்ச ஆட்கள்கிட்ட அடிப்போம் தானே. ஒருத்தர் என்கிட்ட ஜெபம் பண்ண வந்தாரு, ஐயா கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியலையா, கோபத்தை கண்ட்ரோல் பண்ண அப்படி ஜெபம் பண்ணி கோபத்தை கண்ட்ரோல் எப்படி? இயேசு நாமத்தில் கோபத்தின் ஆவியை கட்டுகிறேன், சாந்தத்தின் ஆவியை ஊற்றுகிறேன், இப்படி ஏதாவது கட்டி ஊத்தி என்னை ஏதாவது மாத்துங்கய்யா. சரி அதெல்லாம் செஞ்சிருவோம், என்ன பிரச்சனை சொல்லுங்க, என்ன எப்படி கோவப்படுறீங்கன்னா? இல்லையா கோவம் வந்தா கட்டுப்படுத்த முடியல, மனைவி பிள்ளைங்களை போட்டு அடி தாக்கி எடுத்துடுறேன்யா, பிச்சு உதறிடுறேன், அதுக்கப்புறம் கஷ்டப்படுறேன், ஐயோ போட்டு அடிச்சு விட்டோமே அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுறேன். அந்த கோபம் வரும்போது அப்படி பண்ணேன்னா எனக்கு ரொம்ப அந்த கட்டுப்பாடு வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஐயோ இது ரொம்ப சீரியஸான விஷயம்தான், எனக்கு இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். வண்டியில் கிண்டியில் போகும்போது போலீஸ் பிடிச்சிருச்சுன்னா உங்களுக்கு கோபம் வருமா? வரும். ஐயா அடிச்சிருவீங்களா போலீஸை? அது ஐயா அது அப்போ எங்க அடக்கணும்னு தெரியுதுல்ல. இதுக்கு ஆவியெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை, ஆவியை கட்ட வேண்டியதும் இல்லை, திமிரை கட்டுப்பாடு பண்ணா போதும். இங்க மனைவி பிள்ளைங்க திருப்பி அடிக்காது, பலவீனம், அதனால போட்டு அடிச்சு போடுறது. அவன் போலீஸ்காரன் அடிச்சா திருப்பி உள்ள வச்சிருவான்னு சொல்லி அங்க உடனே கண்ட்ரோல் ஆயிடுது கோபம். ம் என்ன பிரதர்? கட்டுப்பாட்டு ஆவியானவர் அங்கதான் வேலை செய்யறாரு. அப்ப அப்பனா இப்ப என்ன பண்ணணும்னா, ஒரு போலீஸ் ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு பெண் போலீஸா மனைவியையும் குழந்தை போலீஸா பிள்ளைங்களையும் ஆக்கி வீட்டுல சகல அதிகாரத்தோட அவங்கள உட்கார வச்சீங்கன்னா அடிக்க மாட்டான். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். தேடுங்கள் அப்படிங்கிறது வந்து இங்கிலீஷ் பைபிள்ல சர்ச்னு போடல. சர்ச் அப்படின்னா தேடுங்கள்னு அர்த்தம், அட்ரஸ் தொலைச்சிட்டு தேடுற மாதிரி. சீக்குன்னு போட்டிருக்கு, நாடுங்கள். நாடுங்கள் அப்படின்னா வாழுங்கள். நேம் வைக்கும்போது அது அது உங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழாக வருகிறது, அதை நீங்கள் ஆளுகை செய்ய முடிகிறது. புரியுதுங்களா? சூரியன், சந்திரன், நட்சத்திரங்களுக்கு தேவன் பெயரிட்டார். ஆனா மிருகங்களுக்கு மனிதன் பெயரிட்டான். பெயரிடும்படியாக தேவன் வைத்தார். ஏனென்று சொன்னால் எதற்கு பெயரிடுகிறோமோ அதற்கு அதன் மேல் ஆளுகை வருகிறது என்பது கான்செப்ட். வருதா இல்லையான்றது பேச்சு இல்லை, கான்செப்ட். ஓகேங்களா? அதனாலதான் பேரை கேட்டாங்க பிசாசு கிட்ட, அந்த பேய் பேய்கிட்ட பேர் கேட்பாங்க. அந்த பேர் அது சொல்லிருச்சுன்னு சொல்லி சொன்னா அது அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருச்சுன்னு அர்த்தம். அது பேர் சொல்லிடுச்சுன்னா. அதனாலதான் ஊமையான ஆவியை யாராலும் துரத்த முடியாது, அதை மேசியா தான் துரத்த முடியும். ஏன்னா ஊமை வாயை திறந்து பேர் சொல்லாத. பேயே விரும்பினாலும் ஊமை பேச முடியாதுல்ல. பேயே பயந்து போய் சொல்லணும்னு விரும்புது, ஆன்னு தவிர பேர் வராது. பைபிள்ல மெசியானிக் மிராக்கிள்ஸ்ன்னு இருக்கு. மெசியானிக் மிராக்கிள்ஸ் அப்படின்னா இது வந்து மேசியாவால் மட்டுமே செய்யக்கூடியது, இதை செய்கிறவர்கள் மேசியா என்று நாம் அறிந்து கொள்ளலாம் என்பது ஒரு விஷயம். அதனாலதான் இயேசு மொத மொத என்ன பண்ணாருன்னா குஷ்டரோகியை தொட்டார். ஏன்னா குஷ்டரோகியை யாராலையும் சுகமாக்க முடியாது என்பதுதான் அவங்களுடைய கான்செப்ட். இதுவரைக்கும் குஷ்டரோகி சுகமானா எப்படி தன்னை சுத்திகரிக்கணும்னு பைபிள்ல லேவியராகமத்துல சொல்லியிருக்கு. ஆனா ஒரு குஷ்டரோகி கூட சுகமானதே கிடையாது யூதர்கள்ல இயேசு வர்ற வரைக்கும். ஆனா இயேசு வந்து தன்னை முதல்ல எப்படி வெளிப்படுத்துறாருன்னா குஷ்டரோகியை தொட்டார். மத்தேயு அப்படிதான் ஃபர்ஸ்ட் மிராக்கிள் அப்படிதான் ஆரம்பிப்பார். யோவான் அந்த இதுல ஆரம்பிப்பார், கானா ஒரு கல்யாணத்துல ஆரம்பிப்பாரு. இவரு இதுல ஆரம்பிப்பாரு மிராக்கிள்ஸ்ல மத்தேயு. ஏன்னா அவங்க எழுதின நோக்கம் வேற வேற, எழுதின குரூப் வே வேற ஆட்களுக்கு. அப்ப அது அதை அவர் தொட்ட உடனே அவன் சுகமாகறான். உடனே ஆள் அனுப்புறாங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்டு என்ன பண்றாங்க, ஆள் அனுப்புறாங்க. ஏன்னா அங்க ஒரு மேசியா கிடையாது, நிறைய பேர் இது மாதிரி மேசியான்னு சுத்திக்கிட்டு வருவாங்க. ஸோ அவங்களெல்லாம் இவர் உண்மையான மேசியா தானா அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்றதுக்காக அனுப்புவாங்க. அனுப்புறவங்க பேச மாட்டாங்க, அவங்க கிட்ட விவாதம் பண்ணக்கூடாது. அதனாலதான் சொல்லுவார், அவர்கள் ஆவியில் இருக்கிறது இன்னதென்று அறிந்து அப்படின்னு சொல்லியிருக்கும். அவர் அவங்க அவங்க இதுதான் இப்போ யோசிக்க போறாங்க அப்படின்ட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த இந்த குஷ்டரோகத்தை சுகமாக்குறது. ரெண்டாவது இந்த ஊமையும் செவிடுமான ஆவியை துரத்துனார் பாருங்க. ஆவி துரத்துறதெல்லாம் அங்க நிறைய நடந்துகிட்டு தான் இருந்துச்சு. இயேசு வந்து ஆவி துரத்துறது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மிராக்கல்ன்றது ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. இயேசு வந்து அற்புதம் செஞ்சாருன்றது பெரிய விஷயமே கிடையாது. உங்களுக்கு எனக்கு மாதிரி ஒரு அற்புதங்களை செய்தார் அப்படிலாம் கிடையாது. ஏன்னா அவங்க அதுலேயே ஊர்னவங்க, செங்கடல் பொளந்ததே பார்த்தவங்க. உயிரோட எழுப்புறதுன்றது ஒரு விஷயமே கிடையாது. எத்தனை பேர் எலியா எலிசாலாம் குப்புற விழுந்து தும்మ வச்சு எழுப்பிட்டானுங்க, உயிரோட எழுப்பிட்டாங்க. எலும்புல விழுந்து எழும்பி ஓடி இருக்கிறாங்க, உயிர் தெ உயிர் தெழுந்து போயிருக்காங்க. அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. அதனாலதான் அவர் என்ன பண்ணாருன்னு சொல்லி சொன்னா, நாலாவது நாள் வந்தார் வேணும்ட்டே லாசருவை எழுப்புறதுக்கு. நாலாவது நாள் வந்தார். ஏன்னா எந்த ப்ராஃபட்டா இருந்தாலும் மூன்று நாளைக்குள்ளதான் எழுப்ப முடியும். ஏன்னா அவங்களுடைய நம்பிக்கை என்னன்னா, அந்த பிணத்தை சுற்றிலும் அந்த ஆவி இருக்குல்ல, அந்த பாடி, ஆத்துமா, ஆஸ்ட்ரல் பாடி ஏதோ ஒண்ணு, அது வந்து அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கும். ஏதாவது பெரிய ப்ராஃபட் வந்தாருன்னா அந்த அதை பிடிச்சி என்ன பண்ண முடியும், மறுபடியுமா எலியாவோ எலிசாவோ வந்தாங்கன்னா அதை செஞ்சிட முடியும். ஆனா நாலாவது நாள் ஆயிடுச்சு, அந்த ஆவி பாதாளத்துக்கு போயிருச்சுன்னா பாதாளத்துக்கு இறங்குகிறவன் ஒருவனும் இல்லை. நல்லா கவனிங்க, அவங்க கான்செப்டை பத்தி பேசிட்டு இருக்கிறேன் நான். அவங்க அதை நம்புனாங்க, அவங்க நம்புனதுனால நாமளும் நம்பணுன்ற அவசியம் இல்லைல்ல. அவங்க நம்புனாங்க, என்ன நம்புனாங்க? இப்போ இப்போ எகிப்தியர்கள் மம்மி நம்புனாங்கல்ல, மம்மினா மம்மிஸ்ங்க. நீங்க உடனே மம்மி நம்புனாங்க அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. அவங்க அதை ஏன் பதப்படுத்தி வச்சாங்கன்னா, ஆவிகள் வந்து விசிட் பண்ணும். அப்போ வந்து அவங்களுக்கு பிடிச்சமான உணவுலாம் இல்லாமல் போயிடக்கூடாது. அப்புறம் வந்து அவங்க நகைலாம் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நடுவில் வந்து என்ன பண்ணுவாங்க, எடுத்து போட்டு பார்ப்பாங்க, ஒட்டியானோ அட்றான் அப்படின்னு அவங்க வந்து போட்டு பார்ப்பாங்க. அப்போ இந்த நாலாவது நாள் பாதாளத்துக்குள்ள போன பிறகு அதை யாரும் எடுத்து உள்ள நுழைக்க முடியாதுன்ற கான்செப்ட் இருந்ததுனால இயேசு கிறிஸ்து நான்காவது நாள் வந்தார். அதனாலதான் அந்த அம்மா சொல்றாங்க, நான்கு நாள் ஆயிற்றே நாருமே. புரியுதுங்களா? அப்போ இயேசு வந்து செய்யும்போது எல்லாருக்கும் தெரியும் இவர் தான் மேசியான்னு சொல்லி. மேசியான்னு தெரியாம கொல்லல, தெரிஞ்சே கொன்னாங்க. ஏன்னா அவங்க எதிர்பார்த்த வகையில மேசியா இல்லைன்றதுனால. அதான் ரிலீஜியன். அந்த ரிலீஜியனை எக்ஸ்போஸ் பண்ணது சிலுவை. நாங்க மக்களை பாதுகாக்க இருக்கிறோம்னு சொல்லுகிற மதம் மக்களை அழிக்கிறது என்பதை இயேசு காண்பித்தார்.